நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது twenty four news Tamil.
வணக்கம். twenty four news tamil செய்திகளுக்காக செய்தி வாசிப்பவர் வித்யா. இளம்பிள்ளை அரசு ஆண்கள் மேல்நிலைப் பள்ளியில் ஆயிரத்தி இருநூத்தி அறுபது மாணவர்கள் படிக்கின்றனர். இந்த மாணவர்கள் விளையாட மூன்று புள்ளி ஐந்து ஏக்கர் பரப்பளவில் விளையாட்டு மைதானம் உள்ளது. இந்நிலையில் இந்த மைதானத்தில் சுமார் ஒரு ஏக்கர் பரப்பளவில் கோரை புற்கள் முளைத்து அடர்ந்த வனம் போல் காட்சியளிக்கிறது. இதனால் அந்த புதரில் தேள், பாம்பு உள்ளிட்ட விஷ ஜந்துக்களின் கூடாரமாக உள்ளதால் மாணவர்கள் விளையாடும் போது விளையாட்டு மைதானத்தில் அடிக்கடி விஷ ஜந்துக்கள் தென்படுகிறது. இதனால் மாணவர்களின் உயிருக்கு ஆபத்து ஏற்படும் சூழ்நிலை உள்ளது. பொதுமக்கள் மற்றும் இளைஞர்கள் தினமும் காலை மற்றும் மாலை நேரங்களில் மைதானத்தில் நடைபயிற்சி, கராத்தே, சிலம்பம் மற்றும் உடற்பயிற்சி செய்து வருகின்றனர். கொரோனா காலத்தில் இருந்து தற்போது வரை சுமார் மூன்று அடி உயரம் முதல் எட்டு அடி உயரம் வரை கோரை புல் வளர்ந்து காணப்படுகிறது. இதனால் பொதுமக்கள் தங்கள் செலவில் சுத்தம் செய்தும் மீண்டும் மீண்டும் புதர் காணப்படுகிறது. எனவே சம்பந்தப்பட்ட அதிகாரிகள் புதரை அகற்றி மைதானத்தை சுத்தம் செய்ய நடவடிக்கை எடுக்க வேண்டும். twenty four news tamil செய்திகளுக்காக சேலம் மாவட்ட செய்தியாளர் சிங்காரவேலன்.
பெயர் சரவணன். கொரோனாவுக்கு அப்புறம் இந்த கிரவுண்டில் பார்த்தீங்கன்னா கோரை புல் வந்து ஃபுல்லாக இருக்குது. அதில் வந்து ஸ்கூல் பசங்க ஒரு ஆயிரம் பேத்துக்கு மேலே படிக்கிறாங்க. இங்கே பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக பாம்பு, தேள் எல்லாமே இருக்குது. காலையில் நடக்கிறதுக்கு பயப்படுறாங்க. ஸ்கூல் பசங்க விளையாடும் போதும் பாம்பு வர்றதுனால பயந்துக்கிறாங்க. அதனால் ஒரு இருபது நாளைக்கு முன்னாடி அமைச்சர் வந்தாங்க. அவர்கிட்ட மனு கொடுத்தோம் ச சீரமைக்க சொல்லி. ஒரு எந்த நடவடிக்கையும் எடுக்கலை. எடுத்தீங்கன்னா கொஞ்சம் நல்லாயிருக்கும். நாங்களும் காலையில் விளையாட வரவங்கெல்லாம் கொஞ்சம் செலவு பண்ணி சுத்தம் பண்ணி பார்த்தோம். திரும்ப மழை பெஞ்சா திரும்ப வந்துடுது. அதனால் கவர்மெண்ட் ஒரு நல்ல நடவடிக்கை எடுத்தால் நல்லாயிருக்கும்.